நம்ம வள்ளியூர் பக்கத்தில் தோட்டம் வாங்கணும்னு உங்களுக்கு கனவாகவே இருக்கும். ஒரு ஏக்கரே இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு பாருங்கள். ஃபுல்லும் ரெண்டு ஏக்கர் பாருங்கள் வாழை, வேறு அஞ்சு ஏக்கர் தென்னை, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸோட அந்த தோட்டம் அமைஞ்சிருங்க. அழகான தோட்டம், தார் ரோட்டு மேலே ரெண்டு சைடுமே பாதை. கோடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதை, தார் ரோடு ஃப்ரண்டேஜே இரநூத்தம்பது அடி இருக்குங்க. நம்ம இடத்துக்கு அதுவும் ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம கிணத்து வர போகிறதுக்கு சூப்பரான பாதை வசதி இருக்குது. செவ்வாழை தோட்டத்தெல்லாம் பாருங்க எப்படி காய்ச்சி கிடக்குன்னு. அது மொதல் வாட்டி நினச்சிறாங்க, ரெண்டாவது வாட்டி இப்படி இவ்வளோ பெரிய கொலையாக போட்டிருக்கு. எப்படி இருக்குது பத்தியலா? நல்லா செவ்வாழை வாழையும் நல்லா வருதுங்க. பக்கத்தில் குளம் இருக்கிறதுனால தண்ணி வசதி பிரச்சனையே இல்லை. பக்கத்தில் செவ்வாழை தோட்டம்லாம் நல்லா இருக்குது. வேறு நம்ம செவ்வழனி தோட்டமும் சூப்பராக காய்ச்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம மரம் வச்சு சொட்டு நீர், அவ்வளோ மரத்துக்கு சொட்டு நீர், கிணறு சர்வீஸு, போர்லேருந்து போர் பாருங்க. போர் இப்போ தான் நானூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. பனைமரம் நிற்கி, பனைமரம்லாம் பாருங்க கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கு. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இடையில சப்போட்டா, கொய்யா எல்லாமே நம்ம இடத்துல தோட்டத்தில் வச்சுருக்காங்க. ரெடி டு யூஸ் தான். இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டே வருஷத்தில் தோட்டம் சரியான காய்ப்புக்கு வந்துருங்க. அதுவும் பனை மரத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம தோட்டம் ஃபுல்லுமே சொட்டு நீர் தான், அவ்வளோமே சொட்டு நீர் தான். தனி கிணறுங்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு சொந்தமாயிரும் ஜம்முன்னு. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, மோட்ரு இருக்குது. கூட ரெண்டு போர்னாலும் போட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக தான் இருக்கும். அதுவும் மோட்டர்லாம் தண்ணி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கேட்டுவால் பாருங்க, எல்லா தென்னை மரத்துக்கும் நல்லபடியாக கேட்டுவால், போர் சர்வீஸ் சர்வீஸ்லாம் பாருங்கள், ஃப்ரீ சர்வீஸு நல்லா இருக்கும். ஒரு செட் ரூமும் இருக்குங்க. உள்ள கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம்னா செட் ரூம் சூப்பராக இருக்கும். அதுவும் கிணறு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பகல் ஃபுல்லு எல்லா ஒரு ஏழு ஏக்கருக்குமே இந்த ஒரு கிணறு சப்ளை பண்ணுது. அதுவும் ஒரு போர் வேறு இருக்கிறதுனால ஜம்முன்னு இருக்கும். ரோட்டு மேலே இங்கே பாருங்கள், ரோடை பாருங்கள். அதுக்கு அங்கோடி குளம் இருக்குது, தண்ணி வசதிக்கு பிரச்சனையே இல்லைங்க. கிணற பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் வேணும்னா மேலே நம்பருக்கு கால் பண்ணிட்டு சீக்கிரம் வாங்க, அந்த இடத்த பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இருபத்தி மூணாயிரங்கிறது சென்ட்டுக்கு ரேட்டு கம்மி பண்ணியும் பேசி வாங்கி தரோம். அதனால் சீக்கிரம் வாங்க, இந்த இடத்த உங்களுக்கு ஜம்முன்னு எடுத்துரும்.